Hi friends, வணக்கம். மல்லி சீசன் முடிந்தாலும் எங்கள் வீட்டில் இந்த இருவாட்சி செடி ஃபுல்லாகவே பூத்துட்ருக்குதுங்க. உங்கள் வீட்லேயும் இந்த செடி இருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதற்கடுத்து இந்த சீசன்லேயே வரக்கூடிய மழையில் இதை பதியம் போட்டு வச்சுக்கணும். இது மட்டும் இல்லைங்க, உங்கள் வீட்டில் என்னென்ன மல்லி செடிகளோ ரோஜா செடிகளோ இருந்ததுன்னா மழையில் நீங்கள் பதியம் போட்டுடலாம். மண்ணில் அப்படியே செடியை மடித்து மேலே மண் போட்டு கல் ஒன்று வெயிட் வச்சிட்டிங்கன்னா பதியம் விழுந்துடும். அல்லது பக்கத்தில் ஒரு சின்ன தொட்டி வச்சு பதியம் போட்டுக்கலாம். நானும் இந்த க்ரோ பேக்கில் பாருங்கள் 2 பதியம் போட்டிருக்கேன் பேகுக்குள்ளேயே. ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த பூ. அதனாலேயே இதில் உடனே 2-3 கிளைகளை நான் பதியம் போட்டுட்டேன். அடுத்தடுத்த சீசனில் இந்த பூ நமக்கு அதிகமாகவே கிடச்சிரும். தனியாக ஒரு தொட்டிலையும் பதியம் போட்டிருக்கேன். இப்படியே உங்கள் வீட்டு செடிகளையும் நீங்கள் பதியம் போட்டுக்கலாம். மண்ணில் வச்சுட்டு இப்படி ஒரு கல் வெயிட் வச்சுருங்க. அப்போ தான் அந்த கிளை மேலே வராமல் இருக்கும். தொடர்ந்து நீங்கள் ஒரு 10-15 நாள் அல்லது 20 நாள் கூட அப்படியே இருக்கட்டும். உங்களுக்கு வேர் விழுந்த பிறகு தனியாக கட் பண்ணி பிரித்து எடுத்துக்கலாம். ரோஜா பதியம் போடுற மாதிரியே தான் இதையும் நாம் பதியம் போட்டுக்கலாம். இங்கே தொட்டியில் ஒரு பதியம் போட்டிருக்கேங்க. ஆக இந்த சீசனை தாண்டி அடுத்த சீசனுக்கும் நமக்கு இந்த செடிகள் உருவாகிருச்சு. இது போலவே நீங்கள் எல்லா வகை செடிகளையும் இந்த மழையில் நீங்கள் பதியம் போட்டுக்கலாம். இந்த சீசனில் நமக்கு ஜின்னியா எல்லா வகை பூக்களும் பூக்க ஆரம்பிச்சிரும். வெயில் குறைந்தாலே எல்லா வகை பூக்களையும் நம்ம வளர்க்கலாம்.